Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் இரண்டு வகையான டேஸ்டான ஈஸியான evening snack recipe. இது வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறமா சக்கரவள்ளி கிழங்கு, இந்த ரெண்டு வகையான கிழங்கு வச்சு இந்த ஸ்நாக் வந்து நான் கூட ஷேர் பண்ணுறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஈஸியாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ண மறக்கவே மறக்காதீங்க. அதுக்கு ஸ்கிப் பண்ணாமல் நம்ம வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் நீங்கள் இந்த ஸ்நாக்கை வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம உருளைக்கிழங்கு வச்சு வீட்டில் நம்ம வடித்த சாதம் வச்சு ஒரு ஸ்நாக் பண்ண போகிறோம். ஒரு கப் அளவுக்கு சாதம் எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டு பெரிய சைஸான உருளைக்கிழங்கு எடுத்துகிட்டு நல்லா வேக வச்சுட்டு அது நல்லா இந்த மாதிரி சாதம் கூட சேர்த்து நல்லா வந்து கை வச்சு அமுத்தி நல்லா மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் டு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு பெருங்காய பவுடர் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். மூணு பூண்டு பற்கள் பொடிசாக கட் பண்ணிட்டு போட்டுக்கலாம். கேரட் வந்து பொடிசாக கட் பண்ணிக்கோங்க, ஒரு சின்ன கேரட்டு. அதே மாதிரி ரெண்டு பச்சை மிளகாயும் பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். பெரிய சைஸ் வெங்காயம் வந்து ஒரே ஒரு வெங்காயம் நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு கொத்தமல்லி தலைகளையும் பொடிசாக கட் பண்ணிக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் உப்பு எனக்கு தேவைப்பட்டது, ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் எனக்கு தேவைப்பட்டது. இது ரெண்டும் உங்களுக்கு விருப்பம் போல் நீங்கள் சேர்த்துக்கோங்க. எலுமிச்சம்பழம் எடுத்துகிட்டு ஒரு பாதி எலுமிச்சம்பழத்தில் ஒரு ஒரு அரை ஸ்பூன் சாறு வர அளவுக்கு நம்ம பிழிஞ்சு விட்டுட்டு கை வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதை வந்து நம்ம ஸ்பூன் வச்சு கலக்க முடியாது, கை வச்சு தான் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ அது ரெடி ஆகிடுச்சு. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து ஒரு பா ஒரு பவுலில் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணி ஆகிடக்கூடாது, கொஞ்சம் கொல கொலன்னு கெட்டியாக இருக்கணும். அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கையில் இந்த மாதிரி சைஸ் எடுத்து உங்களுக்கு ரவுண்ட் ஷேப் வேணுமா இல்லைனா நீங்கள் வந்து எந்த மாதிரியான உங்களுக்கு ஷேப் வேணுமோ நீங்கள் உங்கள் விருப்பம் போல் தட்டிக்கோங்க. நான் இந்த மாதிரி தட்டிக்கிட்டேன். ஒரு பிஸ்கட் ஷேப்க்கு தட்டிட்டேன். இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அந்த மாவில் நல்லா டிப் பண்ணிக்கலாம். ரெண்டு சைடும் நல்லா பெரட்டிட்டு பிரெட் க்ரம்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். அதில் சேர்த்து நல்லா அந்த மாதிரி பெரட்டி எடுத்துகிட்டு நம்ம வந்து அப்படியே பொரிச்செடுக்க வேண்டியதுதான். பிரெட் க்ரம்ஸில் போட்டதுக்கப்புறமா அப்படியே எண்ணெயில் போட்டுறாமல் கை வச்சு லைட்டாக அப்படி தட்டிட்டு போடுங்க. மிச்சம் உள்ள இந்த பிரெட் க்ரம்ஸ்லாம் வந்து கீழே கொட்டிடும், இல்லைனா எண்ணெய் பூரா வேஸ்ட்டாக போயிடும். இப்போ எண்ணெய் வந்து இந்த மாதிரி கம்மியான அளவு தான் நான் வச்சுருக்கேன், ரொம்ப ஜாஸ்தியாக வைக்கல. ஒரு மூணு பீஸ் அளவுக்கு போட்டு எடுக்கிற மாதிரி தான் நான் வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம நிறைய எண்ணெய் சேர்க்கும்போது இந்த பிரெட் க்ரம்ஸ்லாம் சப்போஸ் வந்து அதில் கொட்டிடுச்சுன்னா எண்ணெய் பூரா வேஸ்ட்டாக போயிடும். அதுக்காக அதுக்கு தான் நம்ம தட்டிட்டு போட சொன்னேன். போட்டதுக்கப்புறமா ரெண்டு சைடும் திருப்பி விட்டு நல்லா அந்த மாதிரி செவந்து வந்ததுக்கப்புறமா எடுத்து வச்சுருங்க. ஒரு சூப்பரான சாதம் உருளைக்கிழங்கு சேர்த்த ஒரு ஸ்நாக் வந்து ரொம்ப ரொம்ப ஈவினிங்கில் குழந்தைங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப எம்மியாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். இது கூட சாஸ்லாம் வச்சு சாப்பிடுவாங்க, அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் மறக்காமல் உங்கள் குழந்தைங்களுக்கு இதை ட்ரை பண்ணி கொடுங்க. இப்போ நம்ம உருளைக்கிழங்கு வச்சு ஒரு சூப்பரான ஸ்நாக் வந்து ஷேர் பண்ணியாச்சு. நம்ம இதில் போட்டிருக்க இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் தான். ஸ்பெஷலாக நம்ம போய் எங்கேயும் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. அடுத்து வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியமான சக்கரவள்ளி கிழங்கு வச்சு ஒரு ஸ்நாக் பண்ண போகிறோம். முத பண்ணது காரமான ஒரு ஸ்நாக், இப்போ பண்ணுறது கொஞ்சம் ஸ்வீட்டான ஒரு ஸ்நாக். சக்கரவள்ளி கிழங்கு தோல் எடுத்துகிட்டு நல்லா வந்து கேரட் துருவி எடுப்போம்ல, அந்த மாதிரி துருவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஒரு பாத்திரத்தில் வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம அடுத்து என்ன சேர்க்க போகிறோன்னா தேங்காய் பூ வந்து சேர்க்க போகிறோம். தேங்காய் பூ நல்லா துருவிட்டு ஃப்ரெஷ்ஷாக அப்போவே நீங்கள் எடுத்து போட்டு செய்யுங்க.
ஒரு சில பேர் பாக்கெட்டில் வச்சுருப்பாங்க, கடையில் விற்கிது ட்ரை கோகோனட் அந்த இது வச்சு போடுவாங்க. அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது. நீங்கள் வீட்டிலேயே நீங்கள் அப்பப்போ துருவி போட்டு செய்யுங்க, அதான் ரொம்ப குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. ஒரு ஒரு சின்ன சைஸ் இப்போ நான் ச சேர்த்த அளவுக்கு நீங்கள் சக்கரவள்ளி கிழங்கு எடுத்திங்கன்னா ஒரு ஒரு மூடி தேங்காய் துருவல் கூட சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இதுவுமே கை வச்சு தான் நல்லா கலந்து விடணும். ஸ்பூன் வச்சு கலந்தால் அந்தளவுக்கு எல்லா இடமும் நல்லா மிக்ஸ் ஆகாது. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்காக மட்டும் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை சக்கரை சேர்க்குறேன். உங்களுக்கு வெள்ளை சக்கரை பிடிக்கல இல்லை அவாய்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அது நல்லது தான், வெள்ளை சக்கரை சேர்க்கக்கூடாது. அவங்க நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கலாம். பெரியவங்களுக்கு பண்ணி கொடுக்குறதா இருந்துச்சுன்னா சர்க்கரையே தேவையில்லை. ஏன்னா இது வந்து ஸ்வீட் பொட்டேட்டோ தான், இனிப்பாக தான் இருக்கும். அப்படியே நம்ம கொடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவராக கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கிறதுக்காக நான் கொஞ்சமாக நெய் ஊற்றி முந்திரி வந்து நல்லா வறுத்து வச்சுருக்கேன். நல்லா செவக்க அந்த மாதிரி வச்சுருக்கேன். அந்த நெய் கூடவே நம்ம வந்து பார்த்திங்கன்னா முந்திரியையும் அப்படியே இதில் சேர்த்துட்டு நல்லா வந்து கை வச்சு கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதுக்கப்புறமா நமக்கு நம்ம செய்ய போகிற ஒரு இனிப்பு ஒரு ஸ்நாக் வந்து முக்கால் வாசி வேலை வந்து முடிஞ்சிருச்சு. இனி வந்து கொஞ்சமோண்டு வேலை தான். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து இன்றைக்கி தேங்காய் வந்து துருவணும் இல்லையா, அந்த தேங்காய் மூடியில் தான் இதை வந்து நான் வேக வச்சு எடுக்க போகிறேன். நீங்களும் இதே மாதிரி தான் வேக வச்சு எடுக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் உள்ள ஸ்டீல் குட்டி குட்டியாக பவுல்லாம் இருக்கும் இல்லையா, நீங்கள் அதில் கூட வேக வச்சுக்கலாம். இல்லைனா நீங்கள் வந்து நம்ம டீ குடிக்கிற குட்டி குட்டி கிளாஸ் இருக்குல்ல, அதில் கூட நம்ம வேக வச்சுக்கலாம். லைட் லைட்டாக அந்த மாதிரி உள்ளே போட்டு லேசாக அமுத்தம் கொடுத்துட்டு இட்லி பாத்திரம் இல்லைனா கடாயில் வந்து ஒரு நம்ம இடியப்பத்துக்கெலாம் ஒரு இப்போ ஸ்டீம் மறிச்சு வச்சு வேக வைப்பாங்க, அந்த மாதிரி வச்சு கூட நீங்கள் வேக வச்சுக்கலாம். உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி இட்லியெல்லாம் வைப்பீங்களோ அந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்குள்ளே வெந்துடும். ரொம்ப டைம் எடுக்காது. ஏன்னா நம்ம நல்லா துருவி தானே சேர்க்குறோம் அந்த சக்கரவள்ளி கிழங்கு, அதனால் சீக்கிரம் வெந்துடும். இது வந்து ஒரு நாலு நிமிஷம் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறமா நான் எடுத்து காமிக்கிறேன். இப்போ நாலு நிமிஷம் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இவ்வளோ சூப்பராக வெந்திருக்கு பார்த்தீங்களா, அழகாக செம்ம எம்மியான டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து இன்னைக்கு சக்கரவள்ளி கிழங்கு வாங்கினா இந்த மாதிரி தான் செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான டேஸ்ட்டு எனக்கும் இருந்தது. குழந்தைங்களும் என்ஜாய் பண்ணாங்க. உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. அவ்வளோதான். இதுக்கப்புறமா எடுத்து தட்டில் லேசாக ஒரு தட்டு தட்டினிங்கன்னா அப்படியே நல்லா குட்டி குட்டியாக விழுந்துடும். பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். எம்மியாக இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும். இந்த ரெண்டு ரெசிபியுமே நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு ரெசிபிக்கும் ஒரு லைக் கொடுங்க. உங்களோட வாட்ஸ்அப் குரூப் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா குழந்தைங்களாம் ஸ்கூல் விட்டு வந்தோடனே நிறைய நிறைய டிஃப்ரெண்ட்டான ஸ்நாக்ஸ் கேட்பாங்க. அம்மாக்களுக்கெல்லாம் ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். என்னால் முடிஞ்ச வரைக்கும் குட்டி குட்டியான ஸ்நாக் நான் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் அதை ட்ரை பண்ணி கொடுக்கலாம். உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். குழந்தைங்களும் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபிக்கு லைக் கொடுக்கவும் மறந்துடாதீங்க. நீங்கள் கொடுக்குற லைக் அண்ட் அந்த சப்போர்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் தான் நாங்கள் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்காக ஒரு மோட்டிஃபிகேஷனாக இருக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்டே இருங்க. அடுத்து ஒரு சூப்பரான ஒரு நல்ல உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஹெல்த்தியான ரெசிபிஸ் கூட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Okay friends, bye.